A G S நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, அடிப்படை உரிமைகள் அந்த டாப்பிக்லேருந்து இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் வந்து என்ன மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள் பார்ட் ஒன் வீடியோ வந்து நம்ம கொடுத்துருப்போம். சப்போஸ் வந்து அதை யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா ரீசெண்ட் வீடியோஸில் வரைக்கும் நீங்கள் பாருங்கள். அதை பார்த்துட்டு இந்த பார்ட் டூ வீடியோ வந்து நீங்கள் கண்டினியூவாக பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி டாபிக் வைஸ் வந்து நம்ம அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் வந்து நம்ம தனியாக போட்டு வச்சுருக்கோம். அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ உலகளாவிய மனித உரிமை பிரகடனத்தில் கல்வி அடிப்படை உரிமை விதி வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, ஆர்டிகல் இருபத்தி ஆறு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சரியான பொருத்தத்தை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது சரியாக பொருந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு இரநூத்தி இருபத்தி ஆறு உயர்நீதிமன்றம், சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமை நாற்பதுன்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. அரசு நேர்மை கோட்பாடு ஐம்பத்தி ஒன்று ஏ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அதுவும் வந்து தப்பு. சரிங்களா? இது வந்து என்னன்னா இப்போ உயர் நீதிமன்றம் ஐந்து வகையான நீதி பேரணைகள் வந்து வெளியிடும். ஸோ அது பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் இரநூத்தி இருபத்தி ஆறு. உச்ச நீதிமன்றம் ஐந்து வகையான நீதி பேரணைகள் வெளியிடும். ஸோ ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு. சரியாக பொருந்திருக்கிறது ஆப்ஷன் பி, ஒன்றும் ரெண்டும். ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ கீழ்காணப்படும் வாக்கியங்களை கருதுக. ஒன்றாவது பாருங்கள், இந்தியாவில் அடிப்படை உரிமைகள் முழுமையானவை. அடுத்து பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள் நடைமுறைப்படுத்தக்கூடியவை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மேலே காணப்படும் கூற்றுகளில் சரியானவை எவை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மட்டும்தான் வந்து சரி, ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்கள், அடிப்படை உரிமைகள் எவ்வாறு நிறுத்தி வைக்கப்பட முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, தேசிய அவச அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவரின் ஆணையினால் வந்து அடிப்படை உரிமைகள் வந்து நிறுத்தி வைக்கப்படும். எந்த இதுன்னு பார்த்துக்கோங்க, இருபது இருபத்தி ஒன்று வந்து நிறுத்தி வைப்பாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ரிட் ஆஃப் மெண்டுமஸ் என்பதன் பொருள் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, ஆணையிடுதல். ஸோ அடுத்து பாருங்கள், கீழே சொல்லப்பட் சொல்லப்பட்டுள்ள நாங்கள் ஆணையிடுகிறோம் என்பதன் பொருள் உணர்த்துவது டேஷ் மூலம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, மாண்டாமுஸ். இப்போ தான் பார்த்தோம் இல்லையா, அதே கொஷின் தான் பாருங்கள், மாண்டாமுஸ் அதே தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க, மாண்டாமுஸ். சரிங்களா? நாங்கள் ஆணையிடுகிறோம், we command, mandamus, பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள், கல்வி உரிமை சட்டத்தின்படி குழந்தைகளில் எந்த வயதுக்குட்பட்டவருக்கு கட்டாய மற்றும் இலவச கல்வி வழங்கப்படும்? இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி, ஆறு முதல் பதினாலு வயது வரை.
ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ இந்திய அரசியலமைப்பு உறுப்பு பன்னிரெண்டின் கீழ் அரசு என்ற சொல் எவற்றை உள்ளடக்குகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி எல்லாமே வந்து வரும். ஸோ என்னென்னு பாருங்கள். இந்திய அரசு மற்றும் அதன் நாடாளுமன்றம், மாநில அரசு மற்றும் அதன் சட்டமன்றம், அனைத்து வட்டார அதிகாரிகள். ஸோ இந்திய அரசின் நிலப்பகுதியில் அமைந்துள்ள அல்லது அதன் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள அனைத்து வட்டார அல்லது இதர அதிகார குழுக்கள். Option D. So அடுத்து பாருங்கள். ஸோ கட்டாய மற்றும் இலவச கல்வி அனைத்து ஆறு முதல் பதினாலு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு சட்டப்பூர்வமாக அரசு வழங்க வேண்டும் என நிர்ணயமானது டேஷ் சட்ட திருத்தத்தின் மூலம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எண்பத்தி ஏழாவது சட்ட திருத்தத்தின் மூலம். ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ அரசியலமைப்பு நாற்பத்தி நாலாவது திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு சொத்துரிமையை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அடிப்படை உரிமையிலிருந்து சட்ட உரிமையாக மாற்றியது. ஸோ அது மட்டும்தான் வந்து சரி. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மனித கடத்தலை தடை செய்வது பற்றியும் கட்டாய உழைப்பிற்கு தள்ளப்படுவதை தடை செய்வது பற்றியும் விவாதிக்கும் அரசியல் சட்டப்பிரிவு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி இருபத்தி மூணு ஆர்டிக்கல். அடுத்து பாருங்கள், மதம், இனம், ஜாதி இதெல்லாம் வந்து பாகுபாடு காட்டக்கூடாது, இதன் அடிப்படையில் ஆர்டிக்கல் ஃபிஃப்டீனு. அடுத்து பாருங்கள், டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களின் கூற்றுப்படி கீழ்கண்ட சட்டப்பிரிவுகளில் எது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இதயம் மற்றும் ஆன்மா என்று அறியப்படுகிறது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கர் சொல்லியிருப்பார். அடுத்து பாருங்கள், கீழே கொடுக்கப்பட்டுள்ள அடிப்படை உரிமைகளில் எது தவறானது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி சுரண்டலுக்கு உள்ளான உரிமை வந்து தவறானது. மற்றெல்லாம் பார்த்துக்கோங்க, அடிப்படை உரிமைகள் தான். சமத்துவ உரிமை, அரசியலமைப்பின் மூலம் தீர்வு காணும் உரிமை, சுதந்திர உரிமை, இது எல்லாமே வந்து அடிப்படை உரிமைகள் தான். அடுத்து பாருங்கள், கீழ்கண்டவற்றில் எது அரசியல் சமத்துவம் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ அரசாங்கத்திற்கு மனு செய்வது மற்றும் பொது கொள்கைகளை விமர்சி விமர்சிப்பது. அடுத்து பாருங்கள், பொறுத்து வந்து கொடுத்துருக்காங்க, பேரணைகள் கொடுத்துருக்காங்க, அதை பொறுத்து சொல்லியிருக்காங்க. கட்டளை நீதி பேராணை பார்த்தீங்கன்னா ஆணையிடுதல், ஆட்கொணர்வு நீதி பேராணை பார்த்தீங்கன்னா உடலை கொண்டு வருதல், நெறிமுறை இருத்தும் நீதி பேராணை பார்த்தீங்கன்னா சான்றளித்தல், தடை செய்யும் நீதி பேராணை பார்த்தீங்கன்னா நிறுத்தல். இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்கள், தீமை ஒழிப்பு பற்றி கூறும் அரசியலமைப்பு சட்ட விதி வந்து ஆப்ஷன் டி ஆர்டிகல் பதினேழு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா என்ன கேட்குறாங்கன்னா பொறுத்துக்கு தான் கேட்டிருக்காங்க.
ஸோ அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா அது சொல்கிறது வந்து நமக்கு ஆர்டிகல் தெரியும் முப்பத்தி ரெண்டு. குற்றங்களை குற்றங்களுக்கான தண்டனை தொடர்பான பாதுகாப்பு வந்து விதி இருபது. மனித கடத்தலுக்கு மற்றும் அடிமைத்தனத்திற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது, அது வந்து இருபத்தி மூணு. தொழிற்சாலைகளில் குழந்தைகள் தொழிலாளர்களாக அமர்த்தப்படக்கூடாது இருபத்தி நாலு. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. அடுத்து பாருங்கள், அரசியலமைப்பு விதிகள் பதினாலு முதல் பதினெட்டு வரை விளக்குவது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி சமத்துவ உரிமை. அடுத்து பாருங்கள், கல்வி உரிமை இந்திய அரசியலமைப்பின் இந்த சட்ட வகுப்பால் உத்தரவாதம் செய்யப்படுகிறது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி இருபத்தி ஒன்று ஏ. அடுத்து பாருங்கள், இந்திய அரசியலமைப்பின் டேஷ் பிரிவின் கீழ் அரசு நிதியுதவி பெறும் எந்த நிறுவனத்திலும் சமய கல்வியை வழங்குவது தடை செய்யப்பட்டுள்ளது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி இருபத்தி எட்டாவது சட்டப்பிரிவு. அடுத்து பாருங்கள், வழிகாட்டும் நெறிமுறைகளும் அதன் அடிப்படை உரிமைகளும் அரசியலமைப்பின் மனசா மனச்சாட்சியாக இருக்கிறது என விவரித்தவர் வந்து கேட்குறாங்க. அதுக்கான answer option A Granville Austin. அடுத்து பாருங்க, பின்வரும் நூற்றில் எவை உரிமைகளின் காவலன் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி இந்திய உச்சநீதிமன்றம். அடிப்படை உரிமைகளின் காவலன் வந்து இந்திய உச்சநீதிமன்றம். அடுத்து பார்த்திங்கன்னா, அவசர நிலையில் மக்களின் அடிப்படை உரிமைகள் தானாகவே நின்றுவிடும், ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்க, ஆறு முதல் பதினாலு வயதுக்கு உட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வியை அரசு வழங்க வேண்டும். இது நம்ம அடிக்கடி பார்க்குறது தான், ஆப்ஷன் சி இருபத்தி ஒன்று ஏ. அடுத்து பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் மத சமத்துவம் பிரிவு டேஷில் வழங்கப்பட்டுள்ளது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ சட்டப்பிரிவு பதினஞ்சு. அடுத்து பாருங்கள், கல்விக்கான உரிமையானது எந்த வயதினைச் சேர்ந்த அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வியை வழங்குகிறது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி ஆறு முதல் பதினாலு வயது. அடுத்து பாருங்கள், இந்திய அரசியல் சட்டத்தின் முப்பதாம் பிரிவு சிறுபான்மையர் தங்கள் விருப்பம் போல டேஷ் தொடங்குவதற்கான உரிமை உறுதி செய்கிறது. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கல்வி நிறுவனங்கள். ஸோ அடுத்து பாருங்கள், கீழ் வரும் எச்சட்ட திருத்தம் தொடக்க கல்வியை அடிப்படை உரிமையாக்குகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம். அடுத்து பாருங்கள், பதினாலு வயதுக்குட்பட்ட குழந்தைகளை சுரங்கங்களில், தொழிற்சாலைகளில் அல்லது பிற வேலைக்கு அமர்த்துவது சட்டத்திற்கு எதிரானது. இது மனித உரிமைகளின் எந்த வகையில் வருவது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சுரண்டலுக்கு எதிரான உரிமையில் வந்து வரும் இந்த குழந்தை தொழிலாளர் முறை. அடுத்து பாருங்கள், அடிப்படை உரிமைகளை எப்போது நிறுத்தி வைக்கப்பட முடியும்? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி தேசிய அவசர நிலைகளின் போது குடியரசுத் தலைவரின் ஆணையினால்.
ஸோ அடுத்து பாருங்கள், ரெண்டு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அடிப்படை உரிமைகள் பகுதி மூணில் சட்டப்பிரிவு பன்னிரெண்டு முதல் முப்பத்தி ஐந்து வரை குறிப்பிடப்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்தியாவின் மகாசாசனம் என்று விவரிக்கப்படுகிறது பகுதி மூணு. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி. எது சரின்னு தான் கேட்டிருக்காங்க, ரெண்டுமே வந்து சரிதான். அடுத்து பாருங்கள், வேறுபட்ட தனித்துவம் மிக்க மொழி மற்றும் கலாச்சார தன்மையுடைய மக்களினை பாதுகாப்பதில் தொடர்புடைய இந்திய அரசியலமைப்பு பிரிவு கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, ஆர்டிகல் இருபத்தி ஒன்பதில் ஒன்று. அடுத்து பாருங்கள், கீழ்கண்டவற்றில் அடிப்படை உரிமைகளை அதன் சரியான உரிமைகளை உரிமைகளோடு முறையோ பொருத்தவும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பொருத்த கொடுத்துருங்க. வாக்களிக்கும் உரிமை பார்த்தீங்கன்னா அரசியல் உரிமை, சங்கம் அமைக்கும் உரிமை பார்த்தீங்கன்னா சுதந்திர உரிமை, பாரம்பரியத்தை பாதுகாக்கும் உரிமை பார்த்தீங்கன்னா பண்பாட்டு உரிமை, குழந்தை தொழிலாளர் பார்த்தீங்கன்னா சுரண்டலுக்கு எதிரான உரிமை, ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்கள், மாறுபட்ட ஒன்றை கண்டுபிடி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சில பார்த்தீங்கன்னா சுதந்திர உரிமை, சமய சார்பு உரிமை, அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை, சொத்துரிமை. சொத்துரிமையை தான் இப்போ நீக்கிட்டாங்க இல்லையா? சரி, இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, அதுதான் வந்து தப்பாக இருக்குது. சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் என்ற கருத்துரு டேஷ் உறுப்பாகும். ஸோ ஆட்சித்துறை சட்டம், சாரி சட்டத்தின் ஆட்சி. இந்த சட்டத்தின் ஆட்சி என்ற பதத்தை உருவாக்குனது பார்த்தீங்கன்னா ஏவி டைசி அவர் வந்து உருவாக்கியிருப்பார். அடுத்து பாருங்கள், ஸோ எந்த ஆண்டு அடிப்படை உரிமைகள் பட்டியலிருந்து சொத்துரிமை நீக்கப்பட்டது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு நாற்பத்தி நாலாவது அமெண்ட்மெண்ட்டு சட்ட திருத்தம். அடுத்து பாருங்கள், இந்திய அரசியலமைப்பின் எந்த உறுப்பு மனித கடத்தல் மற்றும் கட்டாய உழைப்பை தடை செய்கிறது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, இருபத்தி மூணு. அடுத்து பாருங்கள், கீழ்கண்டவற்றுள் தவறான இணையை கண்டறிய அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சட்டப்பிரிவு பதினெட்டு வந்து பட்டங்களை ஒழித்தல், அது சரி. சட்ட உறுப்பு இருபத்தொன்று உயிர் வாழ்தல் மற்றும் தனி மனித சுதந்திரத்திற்கான பாதுகாப்பு, அது வந்து சரி. ஆர்டிகல் இருபத்தி மூணு கைது செய்யப்படுவதிலிருந்து பாதுகாப்பு, அது தப்பு. சட்டப்பிரிவு இருபது பார்த்திங்கன்னா சுதந்திரமாக நடமாடுவதற்கான உரிமை, அது வந்து தப்பு. தப்பாக இருக்கிறது மூணும் நாலும், ஆப்ஷன் ஏ. ஸோ அடுத்து பாருங்கள், ஒருவரது உயிரோ உடல்சார் உரிமையோ சட்டம் விதித்தமைத்துள்ள நெறிமுறைப்படி அன்றி வேறு எவ்வகையிலும் பறிக்கப்படுதல் ஆகாது இங்கானம் கூறும் இந்திய அரசியலமைப்பு விதி வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, சட்டப்பிரிவு இருபத்தி ஒன்று. ஸோ அவ்வளோதான். அடிப்படை உரிமைகள் தொடர்பாக வந்து நம்ம ரெண்டு வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணியாச்சு. ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.